திராவிட முன்னேற்றங்களுக்கு தவிர அனைத்தனி ரெண்டாம் திராவிட முன்னேற்றங்களும் பாரதிய தேட்ட முன்னோடிகளும் சில பேர் பேசியிருக்காங்க இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து அந்த முடிவு எடுக்கப்படும் எங்களுக்கு உயர்மட்டப்படுவது ரொம்ப காலத்தில் இருபத்தி நாலாம் தேதி வந்து நடந்துச்சு அதில் ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படாத காரணத்தினால் கொஞ்சம் அவங்க சொன்ன கருத்துலாம் மனதில் ஏற்றி ஒரு சிறந்த முடிவு இந்த அளவு எடுக்கிட்ட முடிவு சிறந்த முடிவாக இருக்கணுன்ற அடிப்படையில் கொஞ்சம் பொறுத்து மெதுவாக கால இந்த டைம் தான் அதுக்கு மெதுவாக எடுப்போம் நல்ல முடிவாக எடுப்போம்

இல்லை எந்த ஒரு முயற்சியும் வந்து வேகமாக நடக்கணும்ன்றா என்னுடைய ஆசையும் அது வேகமாக நடக்கிறதுக்கான முயற்சி அதான் எடுக்கணும் நான் ஏற்கனவே சென்ற ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன் இது வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இருக்கின்ற கட்சி தலைவர்களை கேட்பதை விட மக்களாக நீங்கள் சொன்னீங்களே ஏன் செய்யலன்னு கேட்கின்ற காலம் வரும்போது எந்த ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டாலும் உடனடியாக நடைபெறக்கான வாய்ப்பு இருக்கும் திருநெல்வேலி சொன்னேன் அதை பற்றி நாங்கள் தொழிற்போக சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் ஆரம்பிக்கலாம் இப்போ ஒரு புல்டோசர் தான் நின்றுட்டு நாங்கள் நினைக்கிட்டேன் அப்போ மக்கள் இந்த திட்டத்தை அறிவித்தலை ஏன் செய்யவில்லை கேள்விகளை கேட்க ஆரம்பித்தாலே சிறப்பான தமிழகத்தில் மட்டும் ஆந்திரா தமிழகம் இந்த வந்து எப்படியோ வந்துரு அது வந்து நான் யாரையும் தொடர சொல்ல பட் இன்னும் கடுமையான சட்டங்கள் தீட்டப்பட்டு அந்த உடனடியாக காவல்துறை வந்து அது யார் பண்ணுறாங்களோ அது வந்து ஒரு

அதாவது ஏற்கனவே சூரியனை திரும்பி அதே கேள்வித்தான் நாங்கள் முடிவெடுத்த பிறகு அந்த முடிவை தெரிவிக்கப்படும் அந்த முடிவை தெரிந்த பிறகு கூட்டணியில் எந்த கூட்டணி இருக்கிறோம் யாரை சார்ந்திருக்க போகிறோம் யாரை வந்து ஆதரிக்க போகிறோம் தெரிந்த பிறகு நான் நிற்பது நிற்காது தெரிவிக்கப்படும் இல்லை பத்தாம் தேதிக்கு மேலே ஆகும்னு சொல்றாங்க தேதி அறிவிக்கும் போது கூட டைம் இருக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் வந்து பதினைஞ்சு நாட்கள் தான் தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியும் அறிவித்த பிறகு நிறைய வேலைகள் இருக்கு அதை பண்ணாங்க

ஆனால் இது இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து இலவசத்தை கொடுத்துட்டே இருக்காங்களே அந்த இலவசத்தை தடுப்படுத்த ஒரு முயற்சியாக எடுத்துக்கொண்டு மக்களே இலவசம் வேண்டான்னு சொல்கிற உரிமை அதாவது எக்ஸப்ட் ஃபார் ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் இதை தவிர மக்க எல்லாத்துக்குமே நான் மிக்சி கொடுக்குறேன் கிரைண்டர் கொடுக்குறேன் காரு கொடுக்குறேன் பைக் கொடுக்குறேன் இதெல்லாம் நிறுத்துறது பெற்றிருக்கு கஜானாவே காலியாக இதுக்கு மேல என்ன ப்ரீபியஸ் பத்தி பேசிட்டு இருக்கீங்க பேசிட்டீங்க. இலவசத்ததுக்கு பேசுறீங்க மக்களே வேண்டான்னு சொல்றத காலம் வந்தால்தான் இந்த கடன் சுவையிலிருந்து நான் மீள முடியும். அப்ப சர்வபார் சார் வாக்குறுதியில வந்து இலவசம் கண்டிப்பா இல்லதான். 근데 என்ன மாத்திக்குறது? எஜுகேஷன் அண்ட் ஹெல்த். இதை தவிர இலவசங்கள் கொடுக்க கூடாது. நீங்க எங்கே எப்படி பாக்குறீங்க? எப்படி பாக்கிறது அசி வந்துக்கிறது பார்க்கறேன். சங்க கட்டிடத்துக்கு எனக்கு தெரியாது. நடிரர் சங்க கட்டிடம் எனக்கு தெரியாது. நான் இல்லை. சீக்கிரமா நடத்தணும் ஆசை எனக்கு இருக்கு அதனால அது ஏதாச்சும் உதவி தேவைப்படுது அது கூட சேர்ந்து செயல்பட நான் தயார் நீ பத்திரிகை படிக்கிறது நினைக்கிறேன் பேசியிருக்கான்னு சொன்னேன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேசியிருக்கிறார்கள் பாஜக முன்னணி முன்னணி தலைவர்கள் சரி என்ற பேசியிருக்காங்கன்னு சொன்னேன் நீங்க போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு போட்டியிடுறது வாய்ப்பு இருக்கிறது இல்ல இல்லாததுலாம் சொல்கிறேன்னு சொன்ன பிறகு சொல்லும் போதுதான் சொல்லுங்க எங்க நிக்கலான்னு நினைக்கிறீங்க தெ உங்களுக்கு தென்காசி நீங்க பகிர எல்லாரும் நிக்கணும் தமிழகத்தில் நின்றாலும் ஒரு தலை வெற்றி பெற வேண்டும் இல்லையா